கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே, உன் அறிவை கொண்டு சிந்தி என்று சொன்ன தாக்க மழையில் கேட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். சினிமா கொட்டகை என்கிற இருட்டு அரங்கங்களிலே வாழ்க்கையை தொலைத்துவிட்ட இளைஞர்கள் இன்றைக்கு மதுவாலும் போதையாலும் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகை தந்திருக்கிறார்கள். நடுவில் சொல்லி.
மாவட்டம் புவனகிரி நகரிலே இந்த எழுச்சிமிக்க நடைபயணம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் புவனகிரியில கேட்கறது என்ன, இங்க வெள்ளாறு ஓடிட்டு இருக்கு. இந்த வெள்ளாறுல அங்க கோடை காலத்துல இருந்து கடல்ல இருந்து தண்ணி உப்பு நீர் உள்ள வரும். இதுல கடல் அங்க முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டணும். இந்த தடுப்பணை கட்டினா கோடை காலத்துல கடல் நீர் உள்ள வராது. மழை காலத்துல பிரச்சனை கிடையாது, தண்ணி இங்கிருந்து போறது தான். ஆனா கோடை காலத்துல தண்ணி அங்கிருந்து உள்ள வருது. உள்ளனா இங்க புவன புவனகிரியில இருந்து இங்க பிரிட்ஜில இருந்து கடலுக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. ஆனா அவ்வளோ பன்னெண்டு கிலோமீட்டர் தண்ணி உப்பு நீர் உள்ள வந்து இதற்கு மேலே ஏறி குடிப்பதற்கும் தண்ணி இல்லாத ஒரு சூழல். இது என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை என்னைக்கு தீர்வு பண்ணிருக்கணும்னா ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்திருக்கணும். ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே முகத்துவாரத்துல ஒரு சின்ன ஒரு மூணு அடி நாலு அடி அஞ்சு அடி தடுப்பணை அப்பவே கட்டியிருக்கணும். கட்டியிருந்தா இந்த கடல் நீர் உள்ள வராது, அவ்வளவுதான். இதற்கு போராட்டம், ஆர்ப்பாட்டம், விழிப்புணர்வு, பிரச்சாரம், மானங்கெட்டவங்களா ஆட்சியாயா அதெல்லாம்? இதெல்லாம் ஒரு ஆட்சியாயா? எதுக்கியா ஒரு நிர்வாகம், எதுக்கியா ஒரு அரசாங்கம், எதுக்கியா ஒரு முதலமைச்சர், எதுக்கு அமைச்சர்கள் வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் மக்கள் படுகின்ற அத்துணை விவசாயிகளும் மக்களும் நீங்க ஒன்று மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த என்எல்சி நிறுவனம் திட்டமிட்டு இருக்கிறான். என்ன திட்டம்? என்எல்சி நிறுவனத்தினுடைய மூணாவது சுரங்கம்.